சொல்லப்படுறது kanni lagnam. கன்னி லக்னக்காரர்கள், கன்னி லக்னக்காரர்களும் கன்னி ராசிக்காரர்களுக்கானது. ஓம் ஸ்ரீ ஸ்ரீம் ஐம் சௌ நமக. ஓம் ஸ்ரீ ஸ்ரீம் ஐம் சௌ நமக அப்படிங்கிற மந்திரம். இவற்றுக்கான கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விஷ்ணு துர்கா, விஷ்ணு துர்க்கை பட்டீஸ்வரம். பட்டீஸ்வரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணு துர்க்கை வழிபாடு பண்ணிக்கும் போது உங்களுக்கு இந்த தேவதையின் மூலமாக இந்த கன்னி லக்னத்துக்கும் கன்னி ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான உங்கள் வாழ்க்கையை மேன்மைப்படுத்தக்கூடிய வழிவகையை ஏற்படுத்தக்கூடியது இந்த தேவதை. இந்த பட்டீஸ்வரம்ங்கிற ஊரில் இருக்கக்கூடிய இந்த கோயில் போய் வழிபாடு பண்ணிக்கிற மூலமா கடன் தீர்வை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் 108 முறை சொல்லிட்டு வரணும். இப்போ உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயங்களை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. சரியா? இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது துலா லக்னம். துலா லக்னத்துக்கு